வணக்கம் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க. நான் தான் உங்கள் குட்டி பாண்டி பேசுகிறேன். இந்த வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
மாயாவதி மாயை நாடி,
மாயாவதி ஓடி வர,
மாயாவதி மாயை நாடி, இந்த மாயாவதி ஓடி போறேன்.
மாயாவதி மாயநாடி மாயாவானு ஓடி வாரே.
மாயாவதியை காண வேண்டி இந்த மாயவன் ஓடி போறேன்.
மாயாவதி காணாடி மாயாவானு ஓடி வாரே.
என்ன மாயாவதி
வாங்கய்யா,
என்னடா சாமி சொன்னேன்?
வந்துட்டியா?
என்னடா சாமி வந்துட்டா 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 வந்துட்டா.
கரெக்டா வந்துட்டியா? நிமிஷம் தர வந்துட்ட. என் மேல அவ்வளோ ஆசை வந்துட்ட.
ஆமா ஆமா.
இப்ப என்ன பண்ண தெரியுமா?
ஆ ஆ
இப்ப வந்து நம்ம சா நெல்லை குத்தி வச்சிருக்கேன்.
ஆ
அந்த அரிசி தனியா தவிடு தனியா புடைக்கணும்.
அதுக்கு தான் கூப்பிட்டியா?
ஆமா, அப்புறம் பஞ்சனை ஒன்றா இருக்கணும்ல, ஒரு தெம்பு வேணும்ல, அப்பதான் சந்தோஷமா இருக்க முடியும்.
ஆமா. ஆ
பசிக்குது, நம்ம அலைஞ்சு தின்னா ஒரு டான்ஸ் வேற ஆடணும்னா உடம்பெல்லாம் சோர்வா இருக்கு, பசியா இருக்குது வேற.
ஆ ஆமா. ரொம்ப. ஆ ஆ
இந்த நெல்லு குத்தி வச்சிருக்கேன். இந்த அரிசியை தவிடு தனியா அரிசி தனியா புடைச்சி அரிசியை நல்லா புடைச்சி கொடுங்க.
ஆ
அப்புறம் சமைச்சு சாப்பிட்டா உல்லாசமா இருப்போம்.
அப்படியா?
புடைக்க தெரியாது பாப்பாளுக்கு.
ஆமா,
ஆ
பாப்பாளுக்கு புடைக்க தெரியாத.
பாப்பாளுக்கு புடைக்காது,
நீ தான் படிச்சு கொடுக்கணும்.
புடைச்சு காட்டு. பாப்பா புடைக்க தெரியாதா?
நீ போட தெரியாதா?
சரி நான் புடைக்கிறேன்.
எதுக்கு வந்தீங்க?
சரி நான் புடைக்கிறேன் புடைக்கிறேன்.
ஆ கொஞ்சம் ஆ
சக்கரம் பிடிக்குங்கய்யா. ஆட்டுப்பா. முறமுடி கத்தாலும் மாறேனா, முறமுடி கத்தாலும் மாறேனா, முறமுடி கத்தாலும் மாறேனா, முறமுடி கத்தாலும் மாறேனா. மக்களைய காக்குங்கய்யா. முறமுடி கேட்டாலும் மாத்தேன், முறமுடி கேட்டாலும் மாத்தேன்.
போட.
உடைக்கணுமா?
ஆமா.
ஆமா,
ஆ
ஆ
முறத்தை எப்படி பிடிச்சிக்கிட்டு எப்படி புடைக்கிற?
இரு இரு, போட போட.
புடைக்கிறேன் புடைக்கிறேன்.
ஒழுங்கா புடைக்கலன்னா நீ யாருன்னு நான் பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ அள்ளி விடுவ.
விளக்கம் பிஞ்சு போகும். ஆமா.
ஆ
ஆ போட.
இவரே என்ன நிக்கிற?
ஐயோ
இங்க வாடா, இங்க வாடா, என்ன ஓடுற? இங்க இங்க போடா, இங்க போடா. ஐயா, உனக்கு எத்தனை மணி இருக்கு?
ஆ அனைத்து வருங்க.
இங்க பாரு. அடி இப்படிதான் படுக்கை வாழ அடி இப்படிதான் படுக்கை வாழ இனங்கட்ட மாயவனா. சாமியா, இங்க பாரு, உனக்கு இலை பத்தி இப்படியா படைக்கிறது?
ஆ அப்புறம் எப்படி படிக்கிறது?
இங்க பாரு, இப்படி படைக்கணும்.
ஆ இப்படி படிக்கணுமா?
ஆமா, நல்லா படைச்சு கொஞ்ச நேரம் டைம் இருக்கு, படைச்சு அரிசி நிறைய ஆக்கலனா இந்த தவிடு பேரும் ஆக்கி போடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ,
ஆமா. ஆ
வெண்ணெய் பேடிக்குங்கய்யா.
பாரு.
புல்லாங்குழல் பிடிக்குங்கய்யா. முறம் பிடிக்கலாம் முறம் பிடிக்கலாம்.
என்ன ஆடுவே? காசு காசு என்ன ஆடுவே? காசு காசு போட போட போடைங்க, பிஞ்சு போக போடையா போடைங்க, பிஞ்சு போவான்.
அல்ல ஆமாம்மா, போதும்.
நான் ஏத்துவேன்.
அதுல ஏற்கனவே போதும் பாரு.
ஆ
அடிச்சு மறுபடியும் அடிச்சு முழுக்க வந்துருச்சு வந்துடா.
அதுக்குள்ள அசைச்சா அசைச்சா ஆமா, அதுக்குள்ள அசைச்சுக்கிற, அதுக்குள்ள அசைச்சுக்கிறேன்,
ஆ போதும், புடைச்சாச்சு, சாப்பிடலாம் வா.
அதுக்குள்ள அசைச்சா அவ்வளோதானே விட்டுட்டியே.
பஞ்சனைக்கு போவோம். ஆ முடிஞ்சு பஞ்சனைக்கு.
இப்படிதான் அங்கேயும் இருக்குமா?
இல்லை இல்லை, பஞ்சனைக்கு போடுவா.
ஆ பஞ்சு இந்தா, எங்க என்ன அப்படியே இருக்கு பாரு.
ம், என்ன அப்படியே இருக்கா?
ஆமா. ஆ போட.
ஆமாம்
முதல் சாமத்துக்கு அந்த ஆளை உட்கார வச்சுட்டேன்.
ஆமாம்மா, ஆமாப்பா.
ரெண்டாவது சாமத்துக்கு இந்த ஆளை உட்கார வச்சுட்டேன்.
உட்கார வச்சாச்சு.
பாக்கிட்டனால
வாங்கல கொடுத்தா.
அடிச்சா அடியா இருக்கக்கூடாது.
ஆ
என்ன
ஆ
ஆமாம், பகவான்.
நீ உனக்கு எப்படி தெரியும்? ஆட்கள் இருத்தல் இருக்குது.
ஆமாம்,
ஆமா.
எங்க அதர்மம் நடந்தாலும் கங்கணம் கட்டி அங்கே அனுப்பி
காக்கிறது என் வேலை.
ஆ
ஆமாம்,
உனக்கெல்லாம் ஏன்டா திருட்டு புத்தி?
என்ன பண்ணுறது?
ஆயிரம் கோபிஸ்தர்கள்,
ஆமாம்.
ஆமா.
காமம் கண்ணை மறைத்து விட்டது.
எட்டு பட்டேசிரியல்.
ஆ
ஆமா ஆமா ஆமா.
ஆயிரம் கோபிஸ்தர்கள் ராதா இருக்க முடியும். இது வேற இல்லாத அலமேலு மகன் வேற,
ஆ
ஆமாம்.
அதுவும் இல்லாத மார்பில் நெஞ்சில் திங்க லட்சுமி.
ஆ
ஆமா. இத்தனை பேர் இருக்கும்போது
இப்படிலாம் உள்ளவனை நீ கேட்டு அடிக்கும் இல்லாத ஒரு ஒரு சொல்லி சொல்லி ஒரு ஒருத்தன் ஒருத்தர் உதைக்கணும்.
ஆ ஆ
அதை சொல்லாத நீ பாட்டில் அப்படி இன்னும் டைம் விட்டுருக்க.
ஆ
சரி இருக்கட்டும், உனக்கு அந்த இது தேவை,
ஆ
தேவையில்லைதான். என்ன பண்றது, ஆசை யாரை விட்டுது.
நானும் தேவை.
ஆ
சரி எடு, கயிறு எடு போ.
உட்காரு.
ஆ
சரி இருக்கட்டும், இந்த ஆளை இப்படி உட்கார வை.
ஆ எப்பா அந்த ஊர்ல உட்காரு, கூட்டி வச்ச ஊர்ல உட்காரு.
இங்கே உட்காந்துடலாமா?
ஆ
இப்ப என்ன
கரெக்டாக
என்ன பார்த்தீங்கன்னா
தெரியுமா?
ஆ
சிசியா
ஆ
எங்க இருக்காரு?
ஆ நீ சொன்ன
எங்க இருக்காரு?
குத்து குத்து மாமா, குத்து மாமா,
கொடியாளுக்கு போட்ட நீ
ஆமா.
நல்ல குத்து குத்து குத்து.
ஆமா, எங்க இருக்க பாரு.
அங்கேயே மதிக்க பாரு, குத்து அங்கேயே மதிக்காத, குத்து குத்து இப்படி இப்படி.
ஐயோ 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 ஐயோ, ஏங்க என்னங்க இது கோலம்? என்னங்க கோலம் உங்களுக்கு? ஏங்க ஐயோ அம்மா, உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை ஏன் இப்படி வந்தது?
ஐயோ
ஐயோ ஐயோ, மானம் போகுது, மரியாதை போகுது. இப்படி ஒண்ணு செஞ்சாங்க. அந்த என் சக்காலத்தை எங்க இருக்க முன்ன அவளை காட்டு என்கிட்ட.
அவள்தான் ஒண்ணு பண்ண முடியும். யார் அரே
யாரு அவளை நான் பாக்குறேன்.
முதல்ல விளக்குமாறு கையில மூடி விளக்குமாறு மாதிரி அவ என்ன பண்ணுவா?
அதான் பார், என்னை அவ்வளவோ குடும்பம் எடுத்து விட்டாலும் அவன்தான் மாயாவி, மாயாவதி.
இவன் தானா? விஜய், ஒரு படி அளக்கும் பரமனை கொண்டாந்து நீ உன் கட்டளையில வேலை வாங்குறனா அடி சக்காலத்தி தூர நில்லடி, அடி சக்காலத்தி தூர நில்லடி, அடி மானங்கட்ட சகதி மயில கரு கொடி, அடி மானங்கட்ட சகதி மயில கரு கொடி, ஆரடி வந்தன ஆரடி வந்தன ஆரடி வந்தன ஆரடி வந்தன.
ஆறு ஆ ஆ மாமா
ஆறு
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 ஏண்டி சக்கால தேர நீங்க ரெண்டு பேரும் மதாரி பேர் இருக்கீங்களே, எதுக்கு வந்தாங்க புருஷன்? எதுக்கு வந்தாங்க?
சண்டையை போய்
ஏண்டா தம்பி, இதை இதுல இதுல முட்டு விடுறா.
சண்டை போடாம.
எட்டே ஆ அடி எட்டுக்கு இடையில் கட்டு பட்டுக்கு எட்டுக்கு எட்டுக்கு இடையில் கட்டு பட்டுக்கு கோணத்தை எட்டுக்கு கோணத்தை லட்டுக்கு போன தெரிஞ்சு
நாலு நாலு நாலு
சக்காலத்து சக்காலத்து வாங்க ஏண்டி சக்காலத்து
அடி அடி
ரெண்டு பேர் கீழே சக்காலத்து ரெண்டு பேர் கீழே கைடா கைடா
அம்மா ஆயா ஆ எம்மா மேல ஒருத்தர் இருக்கு.
இல்ல அல்ல அவுத்து போட்டு ஆட்டிட்டா அப்படி இல்லடி.
அவன் நாளைக்கு கல்யாணம் அவனுக்கு. ஆ ஆ ஆ
ஏய்
எம்மா ஆத்திரம் தெரியுமா?
லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி போடணும்.
ஆ
இங்க ரெண்டு குண்டு பழுப்பு இருக்கு.
ஆ ஆ
ஏய் ஏய் கைடா
எரியாதுங்க, அவுத்து அவுத்து காமிங்க.
ஆ ஆ
நான் சொல்ற பாடு.
அஞ்சுக்கும் வர்ற வாரிசு கஞ்சிக்கு நான் பையன் புண்ணுக்கு நான் பட்டு போனவல்ல. அடி என்னடி பெருமை பேசுறாய்? அடி சக்கலத்தி தாடு மாதிரி ஏன் கொடுக்கிற பூத்தியால எதடி பெருமை பேசுறாயா?
நான் கேட்கிறேன்.
அடி பாடடி போந்தனா
விஜய் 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 ஆடாதடி விஜய் ஆடாதடி.
ஐயோ ஆற கொண்டாந்து யார் நான் ஒரு சத்தின்னு கூட பார்க்காத,
ஆ விஜய் நீ சத்தி தானே?
சத்தின்னு கூட பார்க்காத.
விஜய் ஐயோ விஜய்
அடி சந்தன போட்டா சகலத்தி சந்தன போட்டா
ஐயோ.
ஏண்டா ஏண்டா ஓக்கால போய் மக வர்றதுக்கு இன்னும் இன்னும் பதினாலு நாள் இருக்கு.
ஆ
அதுக்குள்ள என்ன செடல சுத்துது. அங்க இடம் போய் அங்க இடம் பூஜை ஆட்டிட்டு இருக்கியா?
சக்காலத்தி ஆறு விட்டு ஆம்பளையான ஆறடி கொண்டாந்து
யாரு? ஆ
மூச்சாடி கம்பெனி.
ஆறடி எட்டி எட்டியாக்குற கேப்ப பத்தி கேட்காத, பாப்பா முதல்ல பிடிக்காத.
விஜய் விஜய் நீ லோடு மாடு மாதிரி ஏன் இந்த ஆட்டம் ஆடுற? விஜய்
போங்கடா, போறாதன.
விஜய் என்னடா
என்ன ஊர்ல இருக்க உள்ள இல்லையே பொப்புல.
நீ நீ என்ன நீ என்ன அவனுக்கு சப்போர்டா சப்போர்டா
நைனா
ஏய் கம்முன்னு விட்டு விட்டுரு.
சப்போர்டா பிடிச்சத பத்தி எடுத்துருவீங்க போதனா.
யாரு யாரு தெளிச்ச?
ஏய், அவனை ஆட்ட முடியாது, அவனை ஆட்ட முடியாது.
ஆ போ.
விஜய் விஜய் அரியலூர் சந்தையில ஆப்பக்கூடி வித்தவள.
ஆ
அரியலூர் சந்தையில ஆப்பக்கூடி வித்தவள. பேசுற தக்காளி சாவுத்தியால எப்ப கூத்தியால ஏன் பேசுற?
அடி குந்தகுடி சந்தையில கூட வித்தவள.
கூத்த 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 ஒரு சந்தையில கூட வர விட்டவன அது என்ன பெருமை பேசுகிறார்? அது சக்கரை சாப்பிடுறியா புருஷன் என்ன பெருமை பேசுகிறாய்? அது ஆட்டிய வந்தன ஆட்டி
சக்காலத்தியார வெட்டியா அடி கடலூர் சந்தையில கண்ண வர வித்தவள, அடி கடலூர் சந்தையில கண்ண வர வித்தவள, என்னடி பெருமை பேசுறேன்? சக்காலத்தி சவுத்தியால ஏன் புருஷன் குத்தியா என்னடி பெருமை பேசுறேன்? பாரு வந்தனா
இந்த சக்காலத்தை பார்த்தா
ஆ
ஆமா
இந்த ஆளு குண்டத்துல முன்னேறி போயிருக்காரா?
ஆமா,
இவளை பார்த்தா ஒரு ஆணுல சேருதா இல்ல ஒரு பொண்ணுல சேருதா? ஆ பிரியம்மா மாட்டான். இவன் மூஞ்ச பார்த்துட்டு அந்த ஆளு போயிருக்கானா?
சரி சரி, அவரு போனாரு, நீ எதுக்கு போன?
எதா
ஓலை கூப்பிட்டு நீ கேட்க வேண்டியதானே, ஏன்டா போனன்னு?
அப்படி இல்ல, யா புருஷனை இப்படி எல்லாம் வேலை வாங்கினால அப்படிங்கிற ஒரு ஆங்கார ஆத்திரம்.
இங்க வா, இங்க வாமா. சரி, பொம்பளைக்காக கொடையாள பரமோட போனார, அவர் அதனால பாரு முதல்ல.
பாப்போம்.
ஆமா, நாங்களா இருக்கும்போது
தூங்குறீங்களா?
இல்ல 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 இல்ல,
நாங்களா இருக்கும்போது
எங்க போறேன்னு சொல்லிட்டு போனீங்க என்கிட்ட?
படி அளக்க போறேன்னு சொல்லிவிட்டு போனேன்.
படியாளக்க போறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு வந்தேன்.
ஆமா,
படியாளக்க போனவர் எங்க போனீங்க?
போன வழியில ஒரு பெண்ணு தெம்பிட்டா.
எந்த பொண்ணு?
அவ பேரு மாயாவதி.
ஆமா.
மாயாவதி.
ஆ ஆ
அவ எனக்கு தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடு, களைப்பா இருக்கு, சோறு கொடுன்னு கேட்டேன்.
ஆ ஆ
கொஞ்ச நேரம் இருங்க, இந்த சோத்துக்கெல்லாம் அரிசிலாம் ஆகி போச்சு, கொஞ்சம் நெல்லை குத்தி கொடுத்தீங்கன்னா நான் ஆக்கி போடுவேன் அப்படின்னா.
ஆ. ஏமா ஒரு பொண்டாட்டி தாங்க கூப்பிட்டு கேக்குறான். பொண்டாட்டியோட புருஷன் சொல்லும் போது அந்த கண்ணு ரெண்டு என்னமோ திருட்டாடு ஒத்துக்கணும் மாதிரி
ஆ இல்ல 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 இல்ல, அப்படிலாம் இல்லையே இல்லையே, அதெல்லாம் இல்லையா.
நெஞ்சில படக்கு படக்குன்னு அடிச்சுக்குது. உனக்கு வெக்கல, சொன்னல சொன்னல. ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இந்த எறும்பு கடையில யாரும் இந்த எண்பத்தி நான்கு நூறு ஆறு சீவசனுங்களா இந்த சக்காலத்து காலில் வந்து வீந்திய அது ஒரு படி அளக்கிறது எப்படி?
ஆ இல்ல இல்ல, அவ காலில் நான் வைக்கல.
அந்த பாவம்லாம் யாருக்கு வந்து சேரும்?
அந்த பாவமெல்லாம் யாருக்கும் சேராது, ஒருத்தருக்கும் சேராது.
வெக்கல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொன்ன எங்க வர்ற எங்க வர்ற ஒழுங்கா வா.
லட்சுமி வரும்போது பகவான் முறத்தை
பகவான் யாரு?
எங்க இருக்காரு?
முறத்தை
உங்க வீட்டுக்காரர்
எங்க வீட்டுக்காரர் அங்க உட்கார்ந்துருக்காரு.
கொடுத்தாங்க.
எங்க?
அப்படி காத்து வாட்டமா உட்காந்துருக்காரு நந்தவனத்துல.
போய் பாரு.
ஏண்டா
காத்தோட்டமாவா? காத்தோட்டம் என்ன ஓத்து?
என்னடா உழப்ப வைக்கிற?
காத்தோட்டமா என் தம்பி சொல்லுவான்.
காத்து வாட்டமா அப்படி ஓரமா நீங்க நந்தவனம் பூந்தோட்டத்துல உட்காந்து அப்படியே காத்து வாங்கிட்டு இருக்காரு.
ஆமா. ஆ
அங்க புல்லாங்க விசையெல்லாம் போய் சொல்லிருக்காங்க. அந்த ஆட்டம் மயில் ஆடுது, மான் ஆடுது, குயில் பாடுது.
அவரு இரு இரு. என்ன பூடல குடியில புள்ள.
புல்லாங்குழல். இல்லை,
சரி, இப்ப நீ போய் பாரு.
யார பார்க்கணும்?
உன் வீட்டுக்காரர் நீ தான் பார்க்கணும்.
யார் வீட்டுக்காரரை பார்க்கணும்?
ஆமா, நான் எதுக்கு பார்க்கணும்? ஆ போய் பாரு.
வெளிப்படி புறப்படு.
அப்போ
ஓஹோ ராதா இங்கதான் இருக்கிறான்
ஆ போய் பாரு.
சாமி.
போடுங்க சீக்கிரம், படைக்கலன்னா அவ்வளவுதான். படைங்க படைங்க மாமா.
ஏங்க ஐயா ஐயா மன்னவாரே இந்த ஐயா பாருங்க ஐயா. ஐயா ஐயா மன்னவாரே இந்த ஐயா பாருங்க ஐயா. ஐயா மன்னவாரே உன் பொண்ணா பாருங்க ஐயா, உன் பொண்டாட்டி வந்திருக்கேன். ஏங்க என்ன சாமி, இது என்ன வேலை? இது என்ன வேலை? என்ன வேலை?
அந்த பாப்பாவுக்கு புடைக்க தருவியா?
என்ன பாப்பா ஏங்க வாங்க.
அவர் கூப்பிடு.
என் வீட்டுக்காரரு
ஏன்டா
எப்பேற்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட ஆளு. அவரை வந்து முறத்தை கொடுத்து படைக்கிறதுல யாரு எதுக்குடா சொல்றீங்க?
ஆறு ஏன்னு கேளு. வாம்ரம் பண்றது தப்பு.
என்ன தப்பு?
ஏன்னு கேளு. அநேகம் இருந்தாலும் சரி, வைகுண்டம் எங்க இருக்கு?
ம்
வெள்ளிமலை எங்க இருக்கு?
வைகுந்தம் வைகுண்டம் ஒரு காலம் வழி.
வழி இங்க வரலாமா?
ஆமா, வரக்கூடாது.
நீ இருக்கும்போது, ராதா இருக்கும்போது, அரண்மனை மக்கள்லாம் இருக்கும்போது, ஆயிரம் கோபிச்சல் இருக்கும்போது, மாயாவதி மேல ஆசைப்பட்டு, மாயாவதி ஆமா ஆசைப்பட்டு அங்க வந்தாரு.
ஆமா ஆமா ஆமா. யாரு? சத்தியமா? ஏ சொட்டையா, என்ன விட்ட உன்னை விட்ட என் வீட்டுக்காரரா இருக்கா?
வந்து என்ன செய்து தெரியுமா? கேளு. நான் இப்ப நேராக காட்டுறேன். இங்க பாரு, அந்த பொண்ணை கூட பாரு, புருஷனை பாரு, இங்க பாரு, அந்த பொண்ணை பாரு,
ஏங்கறா ஏங்க அது யாரு?
அது ஏதோ ஒரு வழிபோக்கு பொண்ணு, சின்ன பிள்ளை புடைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு
அங்க பாக்காதீங்க, இங்க நீங்க படைங்க.
ஆ
அதை புடைச்சு கொடுத்துட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
அங்க பாக்காத மாமா, அங்க பார்த்து பட
இங்க வாங்க. ஏய் இதே ரொம்ப இருக்கு.
பாரு பாரு, ஒரு நாள் முடிஞ்ச பாரு.
இல்ல
ஆ
குத்துக்கல்லு பேர் நான் இருக்கிறேன்.
ஆமா, ஆ இருக்காங்க.
ஆயிரம் கோபிஸ்தர் இருக்காங்க. அப்பேற்பட்ட பெண்கள்லாம் இருக்கும் போது எந்த சக்காலத்து மேல ஆசைப்பட்டு
ஆ அவன் மேல அவன ஆசைப்படல, சும்மா முடியல சின்ன பொண்ணு சொல்லிட்டு
மாமா. நீ அங்க பாக்காத மாமா, என்ன பார்த்து படு மாமா, என்ன பார்த்து படு மாமா.
அவ முடியல சொல்லிட்டியா?
நான் வயசு முடியல மாமா.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ என்ன செய்ய?
ஐயோ ஐயோ என்ன செய்ய?
யா புருஷா ஐயா பையோ இந்த பூவா யாரோ வராராமா யா கணவான் ஐயா பறிகோடுத்து யா கண்ணி யாரோ வராராமா. ஐயோ போடு அடிய தக்கா தெரியாமா தாடு ஏமா திமிரு இருந்தா உனக்கு புத்தி இல்ல, என்ன அளவு இல்ல.
அக்கல்ல ஒரு பொண்டாட்டி கண்டு கையில வச்சுட்டு
திருவாரூர் தேர் நேரில் உட்காந்து ஐயோ இப்ப எப்பட்ட அழகை என்ன அதிசயம்னா என்ன ஆளை பார்க்கணும், அதிசயம் நாள் பார்க்கணும்.
ஆமா வாங்கணும்.
இப்ப எப்படி அழகுள்ள நான் இருக்கும்போது அந்த சக்காரத்து மேல ஆசைப்பட்டு போறியே, உனக்கு புத்தி இருக்கா?
இல்லைங்க சொட்டேன்னா
புத்தி இருக்காங்கிற அட மானங்கட்ட மனுஷா
இப்படி திட்டாத ஏன் ஏன் திட்டுற?
அதாண்டி பார்க்காத மாமா.
எதுக்கு?
அதனால ஆடு
ஆ
எரிச்சு இப்படி சக்காலத்து
மாடு மேய்க்க போகவில்லையா? நாம போகவில்லையா? ஆடு மேய்க்க போகவில்லையா? போகவில்லையா?
போக
ஆனா போயா மோடி போகவில்லையா?
புடியுமே.
ஆடு மேய்க்கிற புத்தி, மாடு
ஆ
ஆமா குமாரா
மேய்க்கிற புத்தி, உனக்கு ஏதோ புத்தி
போவ
வாயா வேலைக்கு
இருக்கா?
யோ இந்தயா
அது யாருமா?
இப்பேற்பட்ட அழகு ஒரு
இங்க வா, உன்னை வேணும் வந்தில்ல முதல்ல புடி புடி.
நான் எங்க உன்னை ஏமாந்தா?
ஆடி சக்காலத்து
ஆ
அடியா சக்காரத்தி, அடி சக்காரத்தி ஏன் தண்ணி இல்லை?
ஐயோ
அடி சக்காரத்தி ஏன் தண்ணி இல்லை? உன்னை தலையை
ஆமா
அடி மானகட்ட வர மயில கருப்பணி, அடி மானகட்ட வர மயில கருப்பணி.
பாரு
ஏ பாரு ஏ பாரு ஏம்மா திமிர் இருந்தா என் வீட்டுக்காரன கையில போட்டு உட்காந்து ஏண்டி என் மானகட்ட
ஒரு தேவர்கள் நினைக்காம
ஏண்டி
சக்காரத்தி நான் யாரு?
அப்படியே
என் வீட்டுக்காரர் யாரு?
ஏண்டி ஏன் லோன் மரத்துல ஆடுறீங்க?
எங்க பெருமை என்ன?
நீங்க இத்தனை பேர் இருக்கீங்களே, அடி தக்காளி இத்தனை பேர் இருக்கீங்களே, ஏண்டி இத்தனை பேர் இருக்கீங்களே, ஏடி அனுப்பிட்டீங்க?
ஆறு லோன் பண்ணுங்கிற ஆறு லோன் பண்ணுங்கிற சக்கால் ஏன் ஓட்ட ஓட்ட
லோன் மரம் பேர் ஏடி அனுப்பிட்டீங்க?
உன்ன மாதிரி தேவை ஒருத்தா போத.
அடி போய் தக்காளி. ஆ ஆ எட்டே எட்டே அஞ்சுக்கு அடி அஞ்சுக்கு மர வரிசை கஞ்சிக்கு நாட்டியா பைய குஞ்சுக்கு பாட சொல்லிக்கு.
போய் ஒழுங்கா தண்ணி தாளடி.
அஞ்சுக்கு மர வரிசை கஞ்சிக்கு நாட்டியா பைய குஞ்சுக்கு பாட சொல்லிக்கு.
எல்லாத்துக்கும் காரணம் என் மொத்த சாமி கேட்டான்.
ஆமா, அவனை ஏத்தி விடு.
அவன் தான் நுண்டி விட்டு விவசாயி உட்காந்து
ஆமா, அவனை ஏத்தி விடு.
நுண்டி விட்டான்.
ஆ ஆ ஆ
நான் ஆள் ஒண்ணு இருக்கு எங்க பச்சை கோயில பாத்துக்க நாளைக்கு. என்னடி ஆடுற?
நாலடி.
அடி அடே எப்பா ஏடு எம்மா ஆத்துறாங்களா ஆத்துற? ஏ அடே எப்பா என்னடி அம்மா ஆத்துறாங்களா ஆத்துற? ரெண்டு கையை காலையை நிற்கிற, ரெண்டு கையை அப்படி போன பருப்ப என் பிச்சைக்கார செருப்ப அடியதடி நீ வந்த கசூராய் எல்லாத்தையும் வாங்கி தருவேன். நீ வந்த கசூராய். உனக்கு புத்தி இல்ல.
ஏன் ஏன் லட்சுமி?
திருவாரூர் தேர் மேல ரதம் மேல இருக்கிற மாணவா, எனக்கு என்ன குறைச்ச?
ஆ ஒண்ணும் குறைச்சல.
ஆள்ல குறைச்சா, அழகுல குறைச்சா, அதுல குறைச்சா, இப்ப ரதம் மேல இருந்தா விடுவியா?
ஆ
ஏலே,
இவன் பாரு.
ஆறு நிறைய தண்ணி போனாலும்
ஆமா, நாய் நக்கி தான் குடிக்கணும்.
அது மாதிரி எத்தனை பொண்டாட்டி இருந்தாலும்.
குயில போல மனம் இருந்தாலும் குரங்க போல ஒரு கூத்தியாக அதான் உனக்கு பரவாயில்ல, இது நியாயமா இது?
ஆ ஆமா, அப்படிதான் விடுங்க. ஆ ஏன் இல்லை, எப்படியோ என்னை காப்பாத்தி கொடுப்பேன்.
சரி, என்ன பண்ணாங்க? என்ன செய்யறது?